கார்த்தி வந்து அஹ், கோயம்புத்தூர் எஜுகேஷன் கன்சல்டன்ட். உங்க பசங்களுக்கு ஏதாவது காலேஜில் சீட்டு வேணா அது ப்ரொஃபஷனல் சர்வீஸாக பண்ணிட்டு இருக்காப்புல. அஹ், கார்த்திக் சொந்த ஊர் கரூர். சீதம்பட்டியில் வந்து கரூர் திண்டுக்கல் ரோட்டில் ஒரு பெரிய கல்யாண மண்டபம் கட்டிட்டு இருக்காங்க. ஒய்ஃபு கிருத்திகா தானே சார்? கிருத்திகா. அஹ், ரெண்டு குழந்தைகள் ப்ளஸ் ஒரு குட்டி நாய், மொத்தம் மூணு குழந்தைகள் சொல்லுவாங்க. ஆமாம். சூரியனுக்கு எதுக்கு டார்ச்? மைக்கு கொடு, மைக்கு கொடுங்க.
எங்களோட சின்ன குருநாதர் அவரு. பெரிய குருநாதர் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஏபிசி. எங்க குருவால சின்ன குருநாதர் அழைக்கப்படுற டாக்டர்
Kailai K Gowinth.
ஆர்சி
அனைவருக்கும் வணக்கம். திருவே தஞ்சம், திருவருளே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜம் சூடி கொடுத்த சூரிய
தஞ்சமடைந்த ராமானுஜனே தஞ்சம். சூரிய
மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய போதாய்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
Kailai Gowinth. சரிப்பா, வேற யாராவது ரிக்வெஸ்ட் பண்ணுமா? மற்றதெல்லாம் நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம்.